ஆ?
ம்.
ம். ம்.
பாய் ஆர்த்தி. ஃபோன் ஃபோபியா பிடிச்சி பேய் ஆடாத. அப்புறம் ஃபோனில் உன் மாமனை லூஸ் ஆக்கிடாத. பாய், ஜாக்கிரதை.
ம். ம்.
ம், சொல்லு ஆர்த்தி.
கிளம்பிட்டீங்களா?
இப்பதான் வெளியில வந்து பைக்ல ஏறி உட்கார்ந்தேன்.
ம்.
அதுக்குள்ள கிளம்பிட்டீங்களான்னு மொக்கத்தனமா கேட்டா நான் என்னன்னு சொல்றது?
இல்ல, நீங்க ஏதாவது மறந்து வச்சிட்டீங்களா?
நான் என்ன மறந்தேன்? கையில ஃபோன் இருக்கு, பர்ஸும் இருக்கு, பேகும் இருக்கு, எல்லாமே சரியா தானே இருக்கு. இதுக்கா கால் பண்ண?
ஆ?
இத நீ வெளியே வந்து நேரடியாவே கேட்டிருக்கலாமே.
வெளிய வரணுமா?
அது இல்ல ஆர்த்தி.
சரி, நீங்க கிளம்புங்க. ஆ?
ஏய்,
மாமா ஃபோன் பண்றாரு, நீங்க கட் பண்ணுங்க.
அதுக்குள்ள உங்க மாமா கால் பண்ணிட்டாரா? ஒரு நாளைக்கு எத்தனை தடவை கால் பண்ணுவாரு?
ம். எனக்கு போர் அடிக்கும். பேச்சு துணைக்கு யாரும் இல்ல. ஏதோ அவராச்சும் ஃபோன் பண்ணி பேசுறாருல. நீங்க முதல்ல ஃபோனை கட் பண்ணுங்க. மாமா கோச்சுக்க போறாரு. சொல்லுங்க மாமா.
என்னது மாமாவா?
ஆ?
ஆர்த்தி, நான் உன்னோட ஹஸ்பண்ட் பேசுறேன்.
அ, அ, சொல்லுங்க நந்தா.
இல்ல, எனக்கு ஒரு சின்ன டவுட்டு.
என்ன?
வீட்டோட கதவு ஜன்னல் எல்லாம் சாத்திட்டு உள்ள உட்காந்துட்டேன்.
ம்?
அதெல்லாம் சேஃப்டி தான், பட்டு காத்தோட்டமா இருந்தா தானே நல்லது.
டவுட்டுன்னு ஆரம்பிச்சிட்டு எதுக்கு இப்படி சுத்தி வளைச்சு மூக்க தொடுறீங்க?
நான் எங்கடி மூக்க தொட்டேன்?
ஒரு பேச்சுக்கு உதாரணத்துக்கு சொன்னேன்.
இப்ப உங்களுக்கு என்னதான் டவுட்டு?
கிச்சன்ல தோசை தீயுது, போய் திருப்பி போடு.
ஆ? ம். என்ன கிண்டலா?
இல்ல சுண்டல். ஆளப் பாரு.
ஐயோ! என்ன ரொம்ப படுத்தாத நந்தா. சீக்கிரம் சொல்லு.
ஆமா, எதுக்கு ஏதாவது மிஸ் பண்ணிட்டீங்களான்னு கேட்ட?
ஒரு வேலைக்கு வெளிய கிளம்புறீங்க. ஏதாச்சும் விட்டுட்டு போயிட்டா? மறுபடியும் வீட்டுக்கு வர்றது அலைச்சலு. இது கூட கேட்க மாட்டியா? நீ எல்லாம் ஒரு பொண்ணா? உங்க அம்மா உன்னை இப்படிதான் வளர்த்தாங்களா? அது இதுன்னு வாய்க்கு வந்த மாதிரிலாம் பேசிட்டீங்கன்னா என்ன பண்றது?
ம்.
அதான் கேட்டேன்.
ஓ, சின்ன வயசுல ஐஸ் நல்லா உருட்டி கேம் ஆடுவியோ?
ஏன்? எதுக்கு கேக்குறீங்க?
இந்த உருட்டு உருட்டுற. உருட்டு உருட்டு, எவ்வளவு உருட்ட முடியுமோ உருட்டு.